கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று திரு நீற்று புதனுக்கு பின் வரும் சனிக்கிழமை. ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பித்தருளும். தீயோர் சாக வேண்டும் என்பது என் விருப்பம் அன்று, ஆனால் அத்தீயோர் தம் வழிகளில் இருந்து திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம் என்று சொல்லுகின்றார் நம் கடவுள். என்னை பின்பற்றி வா என்று சொல்லி அவர் தன்னுடைய வாழ்வு தரும் வார்த்தையால் எம் ஒவ்வொருவரையும் அழைத்து நிற்கின்றார். அவர் அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது இயேசுவின் மீது கொண்டிருந்த அளவற்ற நம்பிக்கையினாலும் விசுவாசத்தினாலும் அவர்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரையே பின்பற்றி அவர் கூறிய வார்த்தைகளை செவிசாய்த்து ஏற்று கீழ்ப்படிந்து வாழ்ந்து அதே வார்த்தையை எல்லோருக்கும் அறிவிக்கின்றவர்களாக காணப்படுகின்றார்கள். ஆகவே நாமும் இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்முடைய அன்றாட வாழ்விலே வருகின்ற சிலுவைகள் அனைத்தையும் சுமந்து கொண்டு அவரை பின் செல்லுகின்ற சீடர்களாக மாற வேண்டும். இன்பம் வேண்டும் ஈவாய் போற்றி, துன்பம் வேண்டும் துடைப்பாய் போற்றி என்பதுதான் நம்முடைய அன்றாட இயல்பாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நம் வாழ்விலே வருகின்ற சிலுவைகளையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் நாம் அனுபவிக்கின்ற போது, இறைவா, ஏன் இந்த துன்பம், ஏன் இந்த கஷ்டம், எனக்கு துன்பம் வேண்டாம், கஷ்டம் வேண்டாம், என்னிடமிருந்து எடுத்தருளும், எனக்கு உண்மையாக மகிழ்ச்சிதான் வேண்டும், மகிழ்ச்சி இன்பம் இதுவே வேண்டும் என்று சொல்லி வேண்டுகின்ற மக்களாகத்தான் நாம் இருக்கின்றோம். ஆனால் இவை இரண்டும் நம் வாழ்வின் ஓர் அங்கம், யாராலும் பிரிக்க முடியாது என்பதனை இறைவன் இன்று நமக்கு படிப்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதை ஏற்று வாழுகின்ற பொழுது நாம் அனைவரும் மகிழ்ச்சியான மக்களாக மாற முடியும். எனவே அதற்கு தேர்ந்து தெளிகின்ற பக்குவத்தை தர வேண்டும் என்று சொல்லி வேண்டுவோம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகின்ற நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.